உறவுகளே, சாப்பிட வந்த நான் போயிட்டு இப்போ சாப்பிட்டு திரும்ப வெளிக்கிட்டேன் வேலையா. ரைட், அப்பாவும் ஜாயின் பண்ணிட்டார். அவர் நான் தான் இப்போ வெட்டின பனை மட்டைகளை எடுத்துக்கொண்டு போக போகிறோம். ஓகே, பாருங்க எப்படி போகிறோம்ண்டு. ரைட், தண்ணி நிரம்பிய பாதைகளுடைய ஊடாக எங்களுடைய பயணம் தொடர்ந்தும்.
சூப்பர். கோழி கம்பினேன்.
பார்த்தீங்களா, வலையெல்லாம் வந்து இப்படியே மதிலேயே காய விட்டுருக்கணும். வடமேங்கல கரையெல்லாம் இருந்து படியல் செட்டு இருந்து காய்ச்சி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ மழை காலத்தில் இங்கே பாருங்கள், பெஞ்செல்லாம் அப்படியே எம்டியாக இருக்குது. ரைட், நாங்கள் அந்த மெயின் ரோட்டுக்கு போய் மட்டை ஏற்றக்கில் அடுத்த சீன் எடுப்போம். ஓகே, இங்கே பாருங்க, வீட்டுக்குள்ளெல்லாம் இன்னும் இங்கே வீட்டுலேயும் தண்ணி நிற்கிது, இன்னும் வடியலை. காற்று கொஞ்சம் பலம் அடிக்கிறதால கெதியாக வடிஞ்சிரும் போல் இருக்குது, காஞ்சிரும். இங்கே பாருங்க எப்படி கஷ்டப்படுறோம் இன்னும் வந்து பார்க்க. இங்கே பாருங்க, இதுலேயும் நல்ல ஆழமாயிட்டுது, முழங்காலுக்கு மேலே வந்துட்டு தண்ணி இருக்குது. இதில் இந்த ரோட் கிடக்கிற கடை. ரைட், பார்த்து வரணும் இதால் வரைக்கும். இங்கே பாருங்க, பாடசாலை தண்ணிக்கெல்லாம் பாடசாலையும் இருக்குது. இந்த பிள்ளைகள்லாம் விளையாடி கொண்டு இருக்கிறான் இருக்கிறாங்க. ரைட், அது சைட்டில் இங்கே பாருங்க அந்த ரோட்டு. ஸ்கூல் பிள்ளைகள் இப்போ இதெல்லாம் வரணும் வரைக்க, பள்ளிக்கூடம் விட்டு வரைக்க. ஒரு முக்கியமான பாதைகளை வந்து செப்பனிட்டு தார் இல்லாட்டில் கிரவலாவது போட்டால் நல்லா. பார்த்தீங்களா, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், பாடசாலை மாணவர்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. பாடசாலை புதிய கட்டடமும் கட்டப்படுது. இங்கே பாருங்க, இப்போ நிறைய பிள்ளைகள் இதால் ட்ராவல் பண்ணுறது முக்கியமான பாதை. ஓகே, இப்போ நாங்கள் தார் ரோட்டுக்கு வர்றோம்.
ரைட், இங்கே மேலே வந்து கொஞ்சம் உயரம் இந்த ரோட்டு, அதனால் கொஞ்சம் பரவாயில்லை, தண்ணி நிற்கலை. இங்கே பாருங்க, இதுதான் பாடசாலை. நான் ப பயின்ற பாடசாலை. முதலாம் இந்த முதலாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு படித்தேன், நான் ஞாபகம் இருக்குது. மூன்றாம் ஆண்டுக்கு முல்லைத்தீவுக்கு அங்கேயே போயிட்டேன். திரும்ப நாலாம் ஆண்டு வந்து படிச்சுட்டு அப்புறம் அஞ்சாம் ஆண்டு திருவண்ணாமலை போயிட்டேன். அப்படி நாடோடி வாழ்க்கை தான் வாழ்க்கை. இங்கே பாருங்க, கிளி நாச்சிக்குடா ஆனா மூணா கானா பாடசாலை, அரசினர் முஸ்லீம் கலவன் பாடசாலை, இதுதான் அர்த்தம் வந்து. ஓகே, இதுவும் கிரவல் ரோடு தான். அங்கால பக்கம் போகிற ரோட்டு வந்து பிரதான பாதை, அதை தார் போட்டுக்கிறாங்க. அதில் வேறங்க ஒரு பெரிய கடையும் இருக்குது. முக்கியமான ஒரு இடம் எங்களுடைய இந்த கிராமம் பாருங்க. ரைட், நாங்கள் நெருக்கிட்டோம். பனை மட்டை வெட்டி நான் வச்சுட்டு வந்தேன்னா அப்போ நானும் அப்பா அம்மா தூக்கி கொண்டு எங்களுடைய ப்ரொஜெக்ட் நடக்கிற இடத்துக்கு போக போகிறோம். போய் அங்கே போய் மட்டையெல்லாம் இப்போ வேலிக்கு வரைஞ்சி போட்டு வருவோம். ஓகே ரைட், நாங்கள் மட்டையை எடுத்து கட்ட போகிறோம். கட்டி கொண்டு வலிக்கிட போகிறோம். தாங்க கம்பி அதுக்குள்ள வைக்க போகிறோம். அப்படியே வைக்க போகிறீங்க விழாதாக்கல மேலே புறா வைக்கலாமே. கயிறை கொண்டு வர, இல்லாட்டி நான் கொண்டு வச்சுட்டு வந்துருப்போம். கயிறு கொண்டு வர மறந்துட்டேன். இந்த அதுலேயும் கிடக்கு ஒரு வழியில் அதை தூக்கி அதை கட்டிட்டு வந்து வச்சுட்டு வந்தேன் நான். அது ஒரு ப பத்து பன்னெண்டு மணி நேரம் இருக்கும். ஆ
அப்படிங்க தங்காலம் பயணம்.
சரி, அதை வரீங்க. அப்புறம் எல்லாமே அதை மட்டும் எடுத்துகிட்டு போவோம். ரைட், இப்படியே கட்டிட்டு வலிக்கிடுவோம். ரைட் உறவுகள், இதில் ஒரு முப்பத்தஞ்சு மட்டையை கிட்ட வெட்டி இருக்கிறோம். அங்காலேயும் ஒரு பத்து மட்டை மட்டையை கிட்ட நான் வெட்டி வச்சிருக்கேன். அதையும் எடுத்து கொண்டு போவோம். ஓகே, அது தூக்கி இதில் சும்மா தூக்கி வச்சா அதை கட்டி நான்
அது தெரியல.
இழுக்கட்டா? ம், இது லூஸ் ஆயிட்டு. ஏன் சீட்டால் சுற்றி இருக்கிறீங்க? நான் எப்படி அது நிற்க நிற்க நிற்குமா? பெரிய பெரிய பாரம் இல்லை தானே, விடுங்க விளாடு. சரியா? ம், ரைட், சும்மா காட்டுங்க, அது பரவாயில்ல, நிற்கும் அது. ஓகே ரோகுலே, நாங்கள் இப்போ மட்டையை கட்டியாச்சு, வழிகட்டம் பாருங்க, உருட்டி கொண்டு போகிறோம். இன்றைக்கி இந்த இந்த ரோட்டில் கொஞ்சம் தண்ணி வடிஞ்சதால் கொஞ்சம் லேசாக இருக்குது எங்களுக்கு போகிறதுக்கு. நேற்று நிறைய தண்ணி நின்றதை கஷ்டப்பட்டு நாங்கள் அதில் போகிறதுக்கு. ரைட், இதுலேயும் இருக்குது இப்போ என்ன மட்டும் அதையும் தூக்கி வச்சுட்டு போவோம். ரைட், இதில் நீட்ட மாட்டேன், அதுலேயும் கிடக்குது. பிடிச்சிருக்கணும் வேணும். வாரம் இல்லைங்க.
ஓகே, பேலன்ஸாக ஒரே மாதிரி இருந்தால் இருக்கு.
ரைட் போங்க வாரம். மூன்று இடத்துல இருக்குது மட்டை. என்ன ஒன்று இருக்குது அதில், அதையும் எடுத்துக்கொண்டு வழிகிட்டால் சரி. இன்றைக்கு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது மட்டை கிட்ட வெட்டியிருக்கிறோம் பாருங்க. ஆறு ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி இருநூறுவா லாபம். டூ ரூபா போகுது ஒரு மட்டை. ஒரு ஐயா வந்து கொண்டு இருக்கிறாரு இதால். ஆ ஓ அப்போ எடுத்து நான் அந்த வீடியோஸ் கொஞ்சம் இங்கே பாருங்க வாக்களை அப்படி வளர்ந்து வந்து கொண்டு வைக்கணும். நேற்று நிறைய தண்ணி இதால் தண்ணி அப்படியே வான் பாய்ந்த மாதிரி பாய்ஞ்சு கொண்டு இருந்தது. ஆ என்னப்பா பார்த்தீங்களா அப்படி அந்த ஆக்கள் ட்ராவல் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் உண்டு. வயசா வயதானவர்கள் கஷ்டத்தை மத்தியிலான இதால் போயிட்டு வரது செய்கிற போக்குவரத்து செய்கிறாங்க. என்ன கேட்டீங்கப்பா? ஆ ஆ இது இது இந்த இருக்க மாட்டேன், இந்த இருக்க மாட்டேன். ஆ போகிறீங்க தூக்கி வைக்காம. ரைட், இந்த மட்டையும் தூக்கி வைப்போம். ரைட்.
இதைத்தானே
ஆ ஓ அங்கே வெட்டலை நான் அங்கால.
இதைத்தான் நம்ம மேலே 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 உயர்த்தணும்.
ஆ இங்கே விட்டால் தான் அதில் பட்டு இதாக இருக்கும். சரி நெல்லுங்க வார தள்ளுறதுக்கு நான் வாரேன். ரைட், எல்லாமே டிப் பண்ணியாச்சு. இனி புறப்பட்டு போக வேண்டியதான். அடாது மழை பெய்தாலும் விடாது தொடரும் உங்கள் பணி. கொஞ்சம் தள்ளணும் பார். என்னது என்னது? ஆ நீங்கள் தள்ளுவீங்களா? இப்போ தள்ளுவீங்களா? ஆ வாங்க. பார்த்தீங்களா தண்ணிக்குள்ளால இப்படி வாரம் உண்டு. மற்ற ஃபோன் கொண்டு வரல எடுக்கலாம் பார். பார் இந்த வீடியோவை நான் ஒரு ஷோர்ட்டில் போடுறதுக்கு இதே மாதிரி எடுத்து எடுக்கிறேன்னு பார். ரைட், நாங்கள் கிட்ட வந்துட்டோம். நேற்று எவ்வளோ தண்ணி ஓடினே இதால் வத்திட்டு தானே. பார்த்தீங்களா இங்காலே நிறைய தண்ணி நேற்று ஓடினது இப்போ கொஞ்சம் வத்திட்டுது.
நாங்கள் வந்துட்டோம் கிட்ட. அங்கே போய் நீ எங்களோட வேலையை தொடங்க வேண்டியதுதான். கொஞ்சம் லேட் ஆகிட்டேன் இன்றைக்கு வாரத்துக்கு. பரவாயில்ல. இங்கே பாருங்க, நாச்சிக்குடாக வந்தீங்கன்னு சொன்னால் அப்படி பெரிய பெரிய ஆலமரங்கள் நிற்கிது. ரைட். இப்போ பெரும்பாலும் இப்போ வெளி இடங்களில் வந்து இப்படி மரங்களை காண்ற இப்போ அரிதாகிட்டு. ஏன்னா வட்டி த ரோட்டு போட்டதும் பிறகு தங்களுடைய தேவைகளுக்காக இதெல்லாம் இல்லாமல் ஆக்கினதும் தான் கூட. இப்போ இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாச்சிக்குடாவில் கணக்கிடத்துல இப்படி பெரிய பெரிய ஆலமரங்கள் நிற்கிது. வந்தீங்கன்னா நான் உங்களை கொண்டு காட்டுவேன். ரைட். போகிற இடங்கள்லாம் பெரிய பெரிய ஆலமரங்கள்லாம். ஆனால் இங்கேயும் இப்போ வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரோட்டு கரையில் நிற்கிற ஆலமரம் எல்லாம் வந்து வெட்டப்படுது. ஆ மனிதர்களுடைய பெருக்கம் காரணமாக இயற்கைக்கு அழிவுகள்லாம் ஏற்படுது. ஒன்றும் செய்ய இயலாது. என்ன செய்கிறது, யாரை சொல்லி நோவது? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பாலை மரம், ஆலமரம், வேம்பு, முதிரை, ஓகே, தென்னம்பிள்ளை. இங்கே பாருங்க, ஒரு வித்தியாசமான தென்னம்பிள்ளை. நான் ஒரு ஷோட்லேயும் போட்டேன் இந்த தென்னம்பிள்ளை. இங்கே இப்போ டிசைன்லாம் கண்டுருக்கீங்களா தென்னம்பிள்ளைகள்? தென்னை மரம் பாம்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ரைட். பனை, நாவல் மரம், ஆ இப்படி நிறைய மரங்கள், புளிய மரம், அப்படி கணக்கு இருக்குது இங்கே. ம் சனத்தொகை பெருக்கம் அடைஞ்சிச்சுன்னு சொன்னால் இதெல்லாம் எங்களுடைய தேவைகளுக்காக நாங்கள் அளிக்கிற ஒரு நிலைமை உருவாகும். இப்போ கிளிநொச்சியில் பரவாயில்ல தானே, ஒரு லட்சம் பேர் தான் இருக்கிறோம், பெரிய மாவட்டம், அதனால் கொஞ்சம் பரவாயில்லை. போக போக காலப்போக்கில் எனக்கு தெரியல என்ன செய்ய போகிறோம் நாங்களோட. தற்போது நிறைய மரங்கள் எங்களுடைய பகுதிகளிலேயும் இருக்குது. யாழ்ப்பாணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நிறைய இடங்களில் வந்து இப்போ தென்னம்பிள்ளை இருக்குது. இப்படி இப்படி பெரிய பெரிய பாலை மரம், ஆலமரம், நாவ மரம் அப்படி எல்லாம் வந்து நீங்கள் காண்ற குறை கஷ்டம். புளிய மரம் தெல்லிப்பளைக்கு அங்கால கொஞ்சம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த கேகேஎஸ் அங்கால கடற்பக்கம் ரெண்டா அங்கால நிறைய பேர் நிறைய இடங்களை வந்து இராணுவத்தில் கட்டுப்பாட்டில் இருந்ததால் அங்கே மரங்களெல்லாம் பாதுகாப்பாக இருந்தது. இனிமேல் என்ன நடக்க போதோ தெரியல. இங்கே பாருங்கள், பெரிய புளிய மரம் எல்லாம் காய்ச்சிருக்கு. புளி புளியம்பழம் காய்ச்சிருக்கு பாருங்க. புளி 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 புளி. ரைட், எங்களுடைய ப்ரொஜெக்ட் ஏரியாவுக்கு வந்துட்டோம். நிறைய விடயங்களை நான் எதிர்காலத்தில் எங்கே செய்யணும் என்று ஆசைப்படுறேன். ஓகே, சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் அமையும் என்றால் சாதகமாக அதெல்லாம் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன்.
ரைட், நாங்கள் வந்துட்டோம் பாருங்க. பார்த்தீங்களா, தூரம் இருந்து பார்க்கவே தெரியுது நாங்கள் இந்த அளவுக்கு வேலை செய்து முடிஞ்சிருக்கிறோம்ண்டு. ரைட், பனைமட்டைகள், பனைமட்டை வேலி இது நீட்டுக்கு தூர இடத்துக்கு நாங்கள் வரைஞ்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது முன் பக்கம் வரைகிறதுக்கு. பிறகு அங்கால சைட்லேயும் உள்ளுக்குள்ளே சைட்லேயும் வரைஞ்சி போட்டு அப்புறம் மரங்கள் வைக்கணும். ரைட், தற்பொழுது இதுதான் எங்களுடைய பாதை. பாருங்க, இதை தான் நாங்கள் கலட்டி போட்டு உள்ளுக்குள்ளே போகணும். இப்போ நாங்கள் இதை பறிப்போம். அந்த கொண்டு வந்த மட்டையை டிப் பண்ணுவோம். வைங்க அதுக்குள்ள. ஹலோ வாங்க. எல்லோருக்கும் ஜெயிச்சிரும் காலம் வரும். பாரமில்லை. ரைட், சிப் பண்ணியாச்சு. இனி மட்டையை வருகிற வேண்டிய வெளியில் தொடங்க வேண்டியதான். மழைக்குணமாகவும் இருக்குது. அடாது மழை பெய்தாலும் தொடராது. ஓகே, தளராது நாங்கள் செய்வோம். இங்கே பாருங்கள், மட்டை பனை மட்டை வரைஞ்சது என்ன மாதிரி இருக்குன்னு நீங்கள் கொமெண்ட்ஸில் சொல்லணும் முறவுகள். இங்கே பாருங்கள், நாங்களே வெட்டி பனை மட்டை நாங்களே வரைந்தது. ரைட், என்ன கொஞ்சம் நீட்டாக செய்யலாம் வேலைகள். தெரியும் தானே, இது பெஸ்ட் டைம் தானே, அப்புறம் தான் இனி போக போக பழகணும். ரைட், எங்களுடைய கதவு திறந்த மாதிரி உள்ளுக்குள்ளே போவோம். பார்த்தீங்களா, டெம்பரரி கதவு தான். இனித்தான் இது கதவு கொண்டு போடணும்.
ம் ரைட், வாங்க. Welcome to Sinna Laughs Project. உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இதுக்கெல்லாம் உங்களுடைய ப்ராஜெக்ட் வேலையில் நடக்க போகுது. இப்போ பாருங்க, பைப் லைனுக்கு தண்ணி தண்ணி லைனுக்காக இந்த இதை கொண்டு வந்து போட்டுக்கிறாங்க. தண்ணி லைன் எடுக்கணும். ரைட், நான் போட்ட நாற்று பனம் கொட்டை நாற்று. இங்கே பாருங்க, பனம் விதை போட்டோகிராம், பாத்தி போட்டோகிராம். இனி அதில் இருக்கிற அந்த இங்கே பாருங்க, அந்த மரங்களை தான் நாங்கள் இனி வெட்டி இங்கே கொண்டு வந்து நட்டு போட்டு பனை மட்டையை வந்து வரிய போடுறோம். ரைட், கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணணும். இதுக்காக கொஞ்சம் போய் மரத்தை வெட்டுவோம் நாங்கள். இங்கே பாருங்க, அப்போ வெட்டுறார் மரம். அதை கொண்டு வந்து நீ வா வேலியில் நாட்டி போட்டு தான் பனை மட்டை வந்து நாங்கள் வரியணும். சரி, இது கம்பி கட்டை மாதிரி கொஞ்சம் கட்டைகள் வெட்டணும். ரைட், நானும் போய் கத்தி எடுத்துகிட்டு வரேன். வேலைகள் வந்து முன்முறமாக நடந்து கொண்டு இருக்குது. முழுக்க முழுக்க நாங்கள்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். ரைட், வேறு யாக்கள் ஒருத்தரையுமே கூலிக்காக பிடிச்சி வேலை செய்யலை. இனி பில்டிங்குகள் அதில் கட்ட வரைக்கெல்லாம் இனி ஆட்கள் தேவைப்படும். இப்போ எங்களுக்கு டைம் இருக்கேக்க வந்து வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். ரைட், நானும் கத்தி கொண்டு எடுத்துகிட்டு போனேன்டா அப்போட சேர்ந்து இந்த மரங்களை வெட்டிடுவேன். மற்ற கத்தி எங்க? பெரிய கத்தி. ஆ ஆ எனக்கு கொஞ்சம் உடல் நிலைமை சரியில்லை, ஏலாமல் இருக்குது. தொடர்ந்து மழைக்குள்ளே நனைஞ்சிட்டேன். அதனால் கொஞ்சம் உடல் நிலைமைகள் இல்லாமல் இருக்கு. ஐயோ ஆமாம், கத்தி எங்க? பெரிய கத்தி.
இந்த
நேற்று வெட்டின மரங்கள்ற கிளைகள்லாம் இது. இதெல்லாம் கொண்டு குப்பையில் போடணும். நீ வட்டம் போட்டு வாழ்வதற்கு வாழ்க்கை என்ன கணிதமா, இல்லை தாங்கி ஆடிப்பாடு எதுவும் இல்லை புனிதமா. தண்ணி அன்னைக்கு பக்கம். ரைட், இந்த கஞ்சர்கள் எல்லாம் கொண்டு அங்கே போடணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலைக்கு கப்பு போடுறதுக்காக இப்போ வெட்ட போகிறார். பூவரசு தான் போட போகிறோம். கம்பி போஸ்ட் வந்து சீமந்து போஸ்ட்டு நம் வேண்ட வேண்டி இருக்குது, நம்ம வேண்ட இல்லை. அது நாங்கள் இப்போதைக்கு இப்படி இயற்கையாகவே மரத்தை அந்த பூவரசை போட்டு வேலி அடைக்க போகிறோம். எதிர்காலத்தில் நீ போஸ்ட் போ வேண்டி போட்டு அடைப்போம். ரைட், எல்லாத்துக்கும் செலவு செய்கிறதுக்கு துட்டு வேணும், மணி. ரைட், வெட்டுவோம் போய் மரத்தை. மட்டை கத்தி தரட்டா, அதில் வெட்டா மொட்டையாக போடும். நெஞ்சில் இல்லை பயம் பயம், நேரம் வந்தால் ஜெயம் ஜெயம். டமக்கு டமக்கு டமு டம்மா, நான் தில்லாலங்கடியாமா, மனம் குடிக்குது அம்மா, ஒரு ஆட்டம் போடலாமா, டமக்கு டமக்கு டமு டம்மா. அதில் விட்டாங்க என்ன அனியா பிறந்த இதாக இந்த இப்படி இதுக்கும் தேவையா? தண்ணியாக இருக்கு.
பார்த்தீங்களா வெட்டுறோம். ஒரு கா சரி வெட்டுப்படுது. இதெல்லாம் தண்ணி நிற்கிறதால கஷ்டமாக இருக்குது அதில் ரெண்டு வேலை செய்கிறது. பாருங்க, இங்கால வேலிகளும் வந்து நாங்கள் கட்ட வேண்டி இருக்குது. நான் என்னென்னு சொன்னால் இந்த பெரிய காணி காணி தானே, அப்போ சின்ன சின்ன துண்டாக பிரித்து போட்டு தான் வேலைகள் செய்ய போகிறேன். என்னென்னா ஆடு மாடுகள்ன்ற தொல்லை இங்கே தாங்கிறாது. அதை சின்ன சின்ன பிரிவாக பிரித்து போட்டு தான் ஒரு ஒரு செக்ஷனுக்குள்ளேயும் ஒரு ஒரு வேலை செய்யலாம். ரைட், அதுக்காக தான் இப்போ இப்போ பாருங்கள் குறுக்கால வேலி அடைச்சிருக்கிறோம். இதில் இப்போ பனைமட்டை கட்டுற வேலையில் தொடங்கிட்டோம். அப்போ அப்படி கொஞ்சம் அறிக்கை பண்ணி போட்டு தான் மரங்களை கொண்டு வந்து வைக்கணும். நிறைய மரங்களை ஏற்கனவே கொண்டு வந்து கொண்டு வந்து அநியாயமாக்கிட்டாங்க. ஒரு ஊக்கம் இல்லாதால இப்படி எல்லாமே அநியாயமாக போகுது. ரைட், அதனால் நான் சந்தர்ப்பங்கள் கொடுத்து பார்த்தேன், சரி வரல. இப்போ நானே களத்தில் இறங்கிட்டேன்.